அனுபவம் என் லைஃப்ல நஷ்டமாயிடக்கூடாது. இந்த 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 அனுபவம் எங்க குடும்பத்துல நஷ்டமாயிடக்கூடாது. கடைசி வரையிலும் கடைசி வரையிலும் நீர் என்னோடு கூட இருப்பதை நான் உணரணும், நாங்க ருசிக்கணும். ஓ, ஒற்றைக்கு விடுக இல்ல, ஒற்றைக்கு விடுக இல்ல, மடுத்து மாறுக இல்ல, ஒற்றைக்கு என்னை ஒரு நாளும் தனியாய் விட மாட்டார். ஆமென். அந்தியம் வരെ ஆ ஓ இயேசு என்றே കൂടെ മതി അന്ത്യം വരെ ആ സ്നേഹം മതി യേശു என்றே. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவரை நோக்கி இருக்கிற பறவைகளுக்காய் மிருகங்களுக்காய் ஏற்ற நேரத்திலே அவர் கை திறந்து அவர் திருப்தியாக்குவாரானா? அவருடைய சாயலாய் மீட்கப்பட்டு, அவருடைய சாயலாய் உருவாக்கப்பட்டு, அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட எனக்காகவும் ஏற்ற நேரத்திலே அவர் கரத்தை திறப்பா, என்னை திருப்தியாக்குவார் என்று விசுவாசிக்கிறவன். ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு அவர் கை திறக்கலன்னு உங்க பார்வையை மட்டும் மாத்திராதீங்க. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த வார்த்தை தான் இந்த வருஷ துவக்கத்திலிருந்து ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டே இருந்தார். ஆமென். நமக்காக திறக்க வேண்டிய ஒரே கரம். ஆமா, என்னை திருப்தியாக்க வேற எந்த கரத்தினாலும் ஆகாது, அவர் கரத்தினால் மட்டும்தான் ஆகும். ஆமென். இந்த வசனம் இந்த ஆண்டு நியூ இயர் சர்வீஸ்ல பேசப்பட்டு கொண்டிருந்து அன்றிலிருந்து ஆவியானவர் இடைப்பட்ட ஒரு வார்த்தை இதுதான். என்னை ஜெபிக்க வைத்த வார்த்தை இதுதான். ஆண்டவரே, நீங்க கையை திறந்து எனக்கு என்ன தர விரும்புறீங்களோ அது எனக்கு போதும் ஆண்டவரே, அதுதான் என்னை திருப்தியாக்கும். ஹல்லேலூயா. நூற்றி நான்காவது சங்கீதத்தின் இருபத்தி எட்டாவது வசனம் தான், நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் என்ன கொடுத்தார் நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆமா, எந்த நன்மைன்னு சொல்லப்பட்டிருக்குதா? தெரியல. அவர் கையை எதிர்பார்த்து இருக்குதே இந்த பறவைகளும் மிருகங்களும். அவங்க ஏதாவது ஆப்ஷன்லாம் வச்சாங்களா? ஆண்டவரே இன்னைக்கு எங்களுக்கு இந்த சாப்பாடு தான் வேணும்னு? இல்ல. ஆமே, எந்த ஆப்ஷனும் வைக்கல. எல்லாருமே எதை எதிர்பார்க்கிறாங்கன்னா, நீங்க உங்க கையை திறங்க, இதை செய்யுங்கல்ல, இப்படி செய்யுங்கல்ல, ஆண்டவர் நீங்க உங்க கைய திறங்க. ஆமே. இந்த ஆண்டில் உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆண்டவர் எனக்கு இப்படி செய்யுங்க, எனக்கு இந்த காரியத்தை இப்படி செய்யுங்க, இப்படி கேட்கறதல்ல. ஆண்டவர் என் விஷயத்துல நீங்க உங்க கையை திறங்க ஆண்டவரே. அவர் கையை திறந்து என்ன செஞ்சாலும் அதுதான் உங்க லைஃப்ல திருப்தி ஆகுமே தவிர. ஹல்லேலூயா, ஆமென். அவர் கையை திறந்து என்ன செஞ்சாலும், அப்பத்தை என் கையில கொடுங்கன்னு சீஷர்கள் கையில வாங்கி விட்டு இந்த அப்பத்தை நான் எப்படி மாத்தணும்னு சீஷர்கள்ட்ட ஆலோசனை கேட்கவில்லை.
ஆமே, இந்த அப்பத்தை நான் என்ன செய்யணும்? சீஷர்கள்ட்ட ஆலோசனை கேட்கல, அவர் தான் கையில எடுக்கிறார், அவர் தான் அதை ஆசீர்வதிக்கிறார். இன்னும் பாருங்க, ஆசீர்வதித்தது மாத்திரமல்ல, இந்த செய்தி பலமுறை ஆண்டவர் பேச வைத்திருக்கிறார். எடுத்த அப்பத்தை அவர் ஆசீர்வதித்து அடுத்து என்ன செய்யறாராம்? பிட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கும் இல்ல, உடைக்கிறார். யாருக்கு அப்பத்தை உடைக்கிறார்? ஆமா, ஒரு சின்ன பையன் ஓன், அவனுக்கு சொந்தமான அப்பம் அவன் கையில இருக்கும்போது கூட அது உடையல. ஆனா அவர் கையில வந்தது அது உடையுது. அவர் அந்த அப்பத்தை உடைக்கும் போது அந்த சின்ன பையன் போய் தடுக்கல. ஆண்டவரே உங்களை நம்பி அப்பத்தை தந்தா நீங்க உடைக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு தடுக்கல. சீஷர்களும் போய் தடுக்கல. ஆண்டவர் எங்க கையில கூட அது உடையாம இருந்துச்சு, ஆனா உங்க கையில வந்தது அது உடையுது. ஆண்டவரே தடுக்கல. அவர் அந்த கையை வச்சு என்ன செய்யறாரோ, இந்த கையை திறந்து அவர் எனக்கு என்ன செய்யறாரோ, ஆமென், அதுதான் என்னை திருப்தியாக்கும். ஆமென். இதே நூற்றி நான்காவது சங்கீதத்துல ஆமென் பதிமூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார், உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது. அவர் கையை திறந்து என்ன கிரியை இந்த பூமியில செஞ்சாலும் அது நம்மை திருப்தியாக்கி கொண்டுதான் இருக்கும். ஹல்லேலூயா. நாம நினைப்போம், இந்த காரியம் என் லைஃப்ல இப்படி நடந்தா அது திருப்தி ஆகும் என்று, அல்லது இந்த காரியத்துல கர்த்தர் எனக்கு இப்படி செய்தா அது எனக்கு திருப்தி ஆகும் என்று, அல்லது நான் ஒரு காரியத்தை இப்படி பார்த்து வச்சிருப்பேன், அந்த காரியம் இப்படி நடந்துச்சுன்னா, என் பிள்ளைக்கு இப்படி நடந்துச்சுன்னா, என் குடும்பத்துக்கு இப்படி நடந்துச்சுன்னா, என் ஊழியத்துல இப்படி நடந்துச்சுன்னா, என் பிசினஸ்ல இப்படி நடந்துச்சுன்னா, என் வேலை காரியத்துல இப்படி நடந்துச்சுன்னா, இப்படி சொல்லி நாம நிறைய நினைப்போம், நாம நிறைய நினைப்போம். ஹல்லேலூயா. இப்படி நடந்தா திருப்தி ஆகும், கர்த்தர் எனக்கு இப்படி செய்தா திருப்தி ஆகும், இப்படி பல எண்ணங்கள் நமக்குள் எழும்பலாம். ஆனால் இந்த வருஷத்தின் துவக்கத்திலே, இந்த நாள் காலை நேரத்திலே சபைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பேசுகிற வார்த்தை, கையை திறங்கன்னு கேளுங்க. ஆனா இப்படிதான் திறக்கணும்னு கேட்காதீங்க. ஆமென். எப்படி கேட்கணும்? கையை திறங்க ஆண்டவரே. ஆமென். அதுக்குள்ள சில ஆப்ஷன்ஸை வச்சு இல்ல, ஆண்டவரே டெய்லி எனக்கு ஆகாரத்துக்காக கையை திறங்க இப்படி கேளுங்க. ஆனா எனக்கு டெய்லி பிரியாணிக்காக கையை திறங்கன்னு கேட்காதீங்க. நம்ம கூடவே ஆப்ஷனே வைப்போம், எனக்கு இப்படி செய்யுங்க, இதுக்காக கையை திறங்க, இதுக்காக கையை திறங்க. இன்னைக்கு அப்படி பல ஜெபங்கள் ஜெபிச்சிட்டு இருக்கிறதுனால தான் இன்னும் கையை திறக்க மாட்டார். ஏன்னா இந்த சிநேகிதன் வந்து எப்படி கேட்கிறார் தெரியுமா? மூன்று அப்பங்களை அப்படிதானே கேட்கிறார். லூக்கா பத்து பதினோராவது அதிகாரத்துல கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். லூக்கா பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்கிறீங்களா? வாசிங்க. லூக்கா பதினொன்று ஆறு.
என் சிநேகிதன் ஒருவன் வழி பிரயாணமாய் என்னிடத்தில் வந்திருக்கிறான்.
ம்
அவன் முன் வைக்கிறதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
என்னிடத்தில் ஒன்றுமில்லை, நீர் மூன்று அப்பங்களை
நீ மூன்று அப்பங்களை எனக்கு கடனாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான்.
இந்த ஆப்ஷனோட கையை தரங்க தரங்கன்னு தட்டிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்லிட்டார், எனக்கு இப்ப எழும்பி தரமாட்டேன்டார், இப்ப எனக்கு தரக்கூடாது. அவன் பேசாம வந்து எனக்கு கையை தரங்க அப்பம் தாங்கன்னு கேட்டிருந்தா அவர் உடனே ஒரு வேளை எழுந்திருப்பார். ஆனா ஆப்ஷனோட வைக்கிறார், எனக்கு மூன்று அப்பங்களை கடனாக தரணும். ஆனா அவர் கையை திறந்து என்ன கொடுக்கணும்னு விரும்பினார்னா, ஆமென், மூன்று அப்பங்கள் அல்ல, எட்டாவது வசனத்தின் கடைசி சொல்லப்படுகிறது, அவனுக்கு தேவையானதை கொடுப்பானா. அவன் கேட்கறது என்ன? அவனுக்கு தேவைக்கல்ல, தன் வீட்டிற்கு வந்தவர்களுக்கு தேவை. இதை கேட்கறதற்காக கையை திறங்கன்னு சொல்லி ஆப்ஷனோட வைக்கிறான். அதை நான் புரியும்படியாக தான் சொன்னேன். எனக்கு ஆகாரம் தர தர்றதுக்கு கை தரங்கன்னு கேட்கறது வேற, ஆனா ஆப்ஷன் வச்சு எனக்கு டெய்லி பிரியாணி தான் வேணும் கை தரங்கன்னு கேட்கிறோம் தெரியுமா? எனக்கு இப்படி செய்யுங்கன்னு கை தரங்க, இப்படி கேட்காதீங்க. உங்கள் ஜெபம் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே, நீங்க கை திறந்து எனக்கு என்ன செய்தாலும் அது எனக்கு திருப்தியா இருக்கும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை சொல்லும் போது இன்னொரு வார்த்தையை நான் இது கூட ஆட் பண்ண விரும்புறேன். உங்க லைஃப்ல கர்த்தர் கை திறந்து என்ன தாராரோ அதுதான் உங்க லைஃப்ல திருப்தி. ஆமே, ஹல்லேலூயா, ஆமே. உங்களுக்கு என்ன தந்திருக்கிறாரோ, இதுவரை கர்த்தர் என்ன தந்திருக்கிறாரோ அதுதான் உங்களுக்கு திருப்தி. இனி கர்த்தர் என்ன தர போறாரோ அதுதான் திருப்தி. ஹல்லேலூயா. அவருக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எது திருப்தி ஆகும், என் பிள்ளைக்கு எது ஆசீர்வாதம். காரணம் பைபிள் சொல்லுகிறது, அவர் ஆசீர்வாதத்தோடு கூட எதை கூட்ட மாட்டாரா? வேதனை கூட்ட மாட்டா. அப்ப எனக்கு கர்த்தர் எது எனக்கு பிளெஸ்ஸிங்கோ, எது என் தலைமுறைக்கு பிளெஸ்ஸிங்கோ, எது என் குடும்பத்துக்கு பிளெஸ்ஸிங்கோ, அதை தான் அவர் கை திறந்து தருகிறார். ஹல்லேலூயா, ஆமென். அதை தாண்டி நான் ஒரு OPTION வைக்க கூடாது. எனக்கு இப்படி செய்யுங்க ஆண்டவரே. ஆமென். விருப்பத்தை சொல்லுவது தப்பல்ல, ஆனா விருப்பத்தை கண்டிப்பா செய்யணும்னு வற்புறுத்துவது தப்பு. இயேசு கிறிஸ்துவுக்கும் விருப்பம் இருந்துச்சு. என்ன விருப்பம்? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமான. அந்த விருப்பத்தை அவர் வற்புறுத்தவில்லை. எனக்கு கண்டிப்பா நீங்க இந்த பாத்திரத்தை நீக்கிதான் ஆகணும் அப்படி கேட்கல. ஆண்டவரே, இதை நீக்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், இது என் விருப்பம். இதே போல எல்லாருக்குள்ளேயும் விருப்பம் இருக்கும். ஆண்டவரே, இந்த காரியத்துல இப்படி நடந்தா நல்லா இருக்கும், இப்படி நடந்தா நல்லா இருக்கும், இது என் விருப்பம். ஆனா என் விருப்பத்தின்படி நீங்க கை திறக்க நான் சொல்லல, நீங்க எப்படி எனக்கு கை திறக்க விருப்பம் இருக்கிறோ அப்படி எனக்கா கை திறங்க ஆண்டவரே. ஆமென். இந்த சிநேகிதன் வந்து என்ன கேட்டிருக்கணும்? என் வீட்டுல சிநேகிதன் வந்திருக்கிறான், கொஞ்சம் அப்பம் கொடுப்பீங்களா, அல்லது அப்பம் கொஞ்சம் தருவீங்களா, இப்படி கேட்டிருக்கணும். ஆனா ஆப்ஷனோட வைக்கிறார். என்ன OPTION? மூன்று அப்பங்கள். ஏ, நான் உனக்கு கை திறந்து தர வேண்டியது திருப்தி அடைய, நீ ஆனா கேட்கறது இன்னைக்கு ஒரு நாளத்துக்கு திருப்திக்கு. நேத்தைக்கு சொன்னேன், கர்த்தர் கை திறந்தார்னா ஒரு நாளைக்கு திருப்தி அல்ல, அது என் தலைமுறைக்கும் திருப்தி ஆயிடும்.
ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வந்து இப்ப சமுத்திரத்தெல்லாம் தாண்டி இப்ப அவர்களுக்கு பசி எடுக்குது. பசி எடுத்து மோசேட்ட ஆரோன்ட்ட வந்து முறுமுறுக்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு ஆமென் காலையில மன்னாவையும் மாலையில இறைச்சியும் கொடுக்கிறார். ஆமென். இந்த மன்னா அவர்கள் கேட்டல்ல, டெய்லி எங்களுக்கு காலையில ஆண்டவர்கிட்ட இருந்து மன்னா வாங்கி தாங்கன்னு கேட்கல, டெய்லி எங்களுக்கு ஈவினிங் இறைச்சி வாங்கி தாங்கன்னு கேட்கல. ஆமென். அவங்க பசிக்குதுன்றாங்க, எங்களுக்கு பசிக்குது. ஆமா, எகிப்துக்குள்ள நாங்க எங்க இருந்தோம் தெரியுமா, இப்படி சொல்லி பேச தொடங்கிட்டாங்க. பசிக்குது, இதுதான் அவங்க கேட்டது. அப்பதான் ஆண்டவர் மோசேயை கொண்டு சொல்ற, விடிய காலத்தில் அவருடைய மகிமையை காண்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் தான் மன்னாங்கிற ஆப்ஷனை வைக்கிறார். இந்த மன்னாங்கிற ஆப்ஷன் இஸ்ரவேல் சூஸ் பண்ணதல்ல. இந்த மன்னாங்கிற ஆப்ஷன் பரலோகம் சூஸ் பண்ணது, பரலோகம் கொடுத்தது. ஆமென். ஈவினிங் இறைச்சிங்கிற ஆப்ஷன் பரலோகம் கொடுத்தது. ஹல்லேலூயா. இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஆப்ஷன் வைக்கல, காலையில எங்களுக்கு பரலோகம் மன்னா வேணும் என்று. காரணம், அப்படி அவங்க ஆப்ஷன் வச்சிருந்தா காலையில பெய்யப்பட்ட அந்த அந்த மன்னாவை பார்த்து இது என்னன்னு யோசித்திருக்க மாட்டாங்க. பரலோகம் ஆப்ஷன் வச்சு கொடுக்குது. ஹல்லேலூயா. இவங்க இவங்க பசிக்குதுன்னு சொன்னதும் இவ பரலோகத்தின் ஆப்ஷன்ல கர்த்தர் கையை திறந்து டெய்லி மன்னா கொடுக்கிறார்.